கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். நம் வாழ்க்கையில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியத்தை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இது நம்ம ஆசீர்வாதத்தின் ஒரு ஆரம்பமாக இருக்கும். வீடியோவை முழுதுமாக பாருங்கள், அதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். அதாவது நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க, வேதத்தை நாம் எப்படி நாம் வாசிக்க வேண்டும். இன்றைக்கு அநேக சர்ச்சில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியூ இயர் அன்னைக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் என்னென்ன வாசிக்கணும், எப்படி அதிகாரங்களை குறிக்கணும்னு சொல்லிட்டு, எப்படி நீங்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு ஆதியாகமத்தில் கொஞ்சம், அப்புறம் சாரி பழைய ஏற்பாட்டிலையும் சில அதிகாரங்கள், புதிய ஏற்பாட்டில் சில அதிகாரங்கள்னு சொல்லி அவங்க அச்சிட்டு கையில் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து ஒவ்வொரு நாளும் இதில் ஒரு நாலு அதிகாரம், அதில் ஒரு ரெண்டு அதிகாரம், அந்த மாதிரி, இல்லை இதில் ஒரு மூணு, அதில் ஒரு ரெண்டு, அந்த மாதிரி அவங்க பிரித்து முழு வேதத்தையும் ஒரு வருடத்தில் வாசித்து முடிக்கும்படியாய் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம கேலண்டர் வாங்குகிறோம், ஒவ்வொரு சர்ச்சிலையும் நம்ம கேலண்டர் வாங்குகிறோம். அதில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரே ஒரு வசனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனங்கள் வந்து முப்பது நாளைக்கு முப்பது வசனம், முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு வசனம் நம்மளுடைய ஜன்னல்லையோ இல்லை சுவர்லையோ நம்ம கேலண்டரை மாட்டியிருப்போம். அது பைபிள் வசனம்தான். பிரியமானவர்களே, இப்பொழுது வேதத்தை நாம் இப்படி படிப்பது சரியா? வேதத்தை நாம் இப்படி, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இப்படி சாப்பிடுன்னு, நீங்கள் சாப்பிட்றீங்க. இப்போ உங்கள் முன்னத்தில் நான் இப்போ சொல்கிறேன், உங்கள் முன்னத்தில் நீங்கள் போய் உட்காடுறீங்க, ஒரு கல்யாண வீட்டில் போய் உட்காடுறீங்க, பசியோடு போய் உட்காடுறீங்க. பசின்னா பசி, அவ்வளோ பசி. அதாவது நீங்கள் சாப்பிட முன்னால் வச்சா ஒரு நாலு ஆள் சாப்பாடை சாப்பிட்றலாம், அந்த பசியில் உட்காடுறீங்க. இப்போது உங்களுக்கு வந்து அருகில் சாப்பாடை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது என்ன சாப்பாடோ, உங்களுக்கு விருப்பமான சாப்பாடோ என்ன சாப்பாடோ கொண்டு வந்து முன்னால் கொண்டு வந்து வைக்கிறாங்க. பிரியாணி வைக்கிறாங்க, இது வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, எல்லாம் வைக்கிறாங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். பக்கத்தில் திரும்பி பார்க்க மாட்டீங்க, பந்தி பரிமாறுறவங்க யாருன்னு நிமிந்து பார்க்க மாட்டீங்க, பக்கத்தில் உட்கார்றவங்க எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்கள பார்க்க மாட்டீங்க. ஏன்? யாராவது உங்களை பக்கத்து பின்னால் இருக்கிற ஒரு டேபிள்ல இருந்து நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டா கூட நமக்கு வந்து காது கேட்காது. ஏன்னா நம்ம வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த சாப்பாடை பசியோட ருசிச்சு, ஏன்னா அடுத்த லைனு, அடுத்த இப்போ நம்ம இதை சாப்பிட்டுட்டோம், அடுத்து வர்றதுக்கு முந்தைய அடுத்த சர்வில் வாங்கணும்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், உட்காந்து நம்ம சாப்பிட்றோம். அப்படி நம்ம சாப்பிடும்போது யாருமே வந்து நீ இதை தின்னு, இந்த அதை தின்னு, இந்த இப்படித்தான் நீ சாப்பிடணும், கறியை வந்து நீ இப்படி கடி, சாப்பாடை இப்படி சாப்பிடு, நமக்கு யாருமே சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது.
எதுக்கு சொல்லித்தரணும்? உங்களுக்கு பசிக்குது, உங்கள் முன்னால் வச்சிருக்க சாப்பாடை நீங்கள் அருமையாக சாப்பிட்றீங்க, ஸ்வீட்டை சாப்பிட்றீங்க, பிடிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க, தயிர் பச்சடி சாப்பிட்றீங்க, வேணுங்கிறத இன்னும் கொஞ்சம் கேட்டு வச்சு சாப்பிட்டுக்கிறீங்க. இது போல்தான் பிரியமானவர்களே, வேதத்தினுடைய மன்னாவை நீங்களும் புசிக்க வேண்டும். எப்படி? தாகத்தோடு. ஹல்லேலூயா. அடுத்தவங்க உங்களுக்கு இந்தா நீ இந்த அதிகாரத்தை வாசி, இந்த பத்தாம் தேதி இந்த அதிகாரம், ஜனவரி இருபதாம் தேதி இந்த அதிகாரம், அது அல்ல. இது முறையான வேத வாசிப்பு. நமக்கு தனிப்பட்ட அதுக்கு அவங்க வந்து படிக்கவே மாட்டேன்றாங்கல்ல, சரி படிக்கட்டும். ஏன் அப்படி கொடுக்குறாங்க தெரியுமா? அவங்க கொடுக்குறதுல தப்பு இல்லை. ஏன்னா அப்படினாலும் கொடுத்தாங்கன்னா பைபிளை படிப்பாங்களா? ஏன்னா சத்தியம் கட்டாயம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் வேதத்தை வாசிக்கணும், அது நிச்சயம். சத்தியத்தை அறிவது நம் மேல உள்ள கடமை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களுக்கு விடுதலையாக்கும். ஆதி காலத்திலிருந்து மோசேட்ட ஆண்டவர் கொடுத்த கற்பனைகள் கட்டளைகளை படின்றார். ராஜாக்கள் முன்னத்துல அதை படிச்சு காட்டு, சுருள்ல எழுதி வச்சிருக்கு, புத்தகத்துல எழுதி வச்சிருக்கு, அதை கொண்டு வந்து அவங்களுக்கு வாசின்றாரு. எஸ்தர் எஸ்தர் இவர் வந்து வாசித்தாரு இல்லையா? எஸ்ரா வாசித்தார். ஜனங்கள் முன்னத்துல உபவாசம் பண்ணி இருக்கும்போது தேவனுடைய புத்தகத்துல இருந்து எடுத்து வாசித்தார். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ஆலயத்துல வாசித்தார். சத்தியம் என்பது நமக்கு கொ இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கு. அன்னைக்கு அவங்க ஒரு காப்பி தான் வச்சிருந்தாங்க. அது ராஜாக்கள் வாசிப்பாங்க, அதுல பிரதிகளை எடுத்து பிரபுக்களுக்கு கொடுப்பாங்க படிங்கன்னு சொல்லிட்டு. இல்ல தீர்க்கதரிசி வந்து அதை எடுத்து அதை விளக்கம் சொல்லுவார், படிங்கன்னு சொல்லுவார். நல்ல ராஜாக்கள் அதை கொண்டு வாங்கன்னு வாங்கி வச்சு அவங்க படிப்பாங்க, ராத்திரியெல்லாம் உட்காந்து படிப்பாங்க, அதுபடி தான் வாழணுன்ட்டு. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம கையில் இருக்குது. அதனால நமக்கு அதனோட அருமை தெரியலையான்னு தெரியல. எதுக்கு படிக்கிறோம்? கடமைக்கு வேலை வேலைக்கு போகிறோமா? இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம்னு வச்சுக்கிங்க, அந்நேரம் எடுத்து அன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல வசனம் வருமா, அந்த வசனத்தை நம்ம வாசிப்போம். இது வேத வாசிப்பு அல்ல. சரி, நீங்கள் இன்னைக்கு பைபிள் படிச்சிட்டீங்க, அடுத்து ஒரு ஒரு வாரம் கழித்து நீங்கள் பைபிள் படிக்கிறீங்க, அதுவும் சரியான வேத வாசிப்பு அல்ல, முறையான வேத வாசிப்பு அல்ல. சிலர் என்ன செய்வாங்க, வெறும் சங்கீதத்தை மட்டும் எடுத்து வாசிப்பாங்க, அதுதான் பிடிக்கும்ட்டு. நிறைய பேரை நான் கேட்டிருக்கேன், நீங்கள் வந்து உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வேதம் வாசிக்கிறீங்க, என்ன எப் எப்படி படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் சங்கீதம் மட்டும்தான் வாசிப்போம், நீதிமொழி மட்டும்தான் வாசி, உண்மையை சொல்லிடுவாங்க, சங்கீதம் தான் பிடிக்கும். ஏன்னா நானுமே ஒரு காலத்தில் சங்கீதத்தை மட்டும்தான் வாசித்தேன், மீதியெல்லாம் புரியாது. ஆதியாகமம்னு எடுத்தவொடனே அது அத்தனாவது நாள் இத்தனாவது நாள் அதை உண்டாக்குனார் இதை உண்டாக்குனார், அங்கே போனால் என்ன போனால் யாரோட பையன் இவன் என்ன, ஆரம்பத்திலே புரியாது. லேவியராகமத்தை எடுத்துக்கிட்டா அதை விட என்னடா போஜன பலி, இந்த போஜன பலி என்ன, அது என்ன சமாதான பலி, இது என்ன இந்த பலி, எண்ணாகமத்தில் என்ன இத்தனை முழம் நீளம்னு போட்டிருக்கு, இத்தனை முழம் அகலம்னு போட்டிருக்கு, எந்நேரமும் அகலமாக நீளமாக வருதே, இதென்ன இப்படி வருது, இத்தனை முழம் அத்தனை முழம் இதே வருது. நானே எங்கள் டீச்சர்கிட்ட போய் ஒரு தடவை சொன்னேன், டீச்சர் எண்ணாகமத்தில் என்னங்க டீச்சர் இதே மாதிரி போட்டிருக்குன்னா, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அது எனக்கும் தான் புரியலைன்னாங்க.
இப்படித்தான் இன்றைக்கு. ஏன்னா நாம் வேதத்தை நம்ம வாசித்தா புரியாது பிரியமானவர்களே, அந்த வேதத்தை நேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்லுகின்ற கற்பனை, அதாவது கட்டளை கற்பனை கொடுத்திருக்கிறார்ல, அது போல இது ஒண்ணு. வேதத்தை கிறிஸ்தவர்களாகிய நாம் நேசிக்க வேண்டும், அதை லவ் பண்ணணும். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் விடிய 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 பேசுவாங்க. விடிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு கவலையாக இருக்கும். ஒரு நாள் பேசலைன்னா ஒரு ஆயிரம் வருஷம் போனது மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ, நேற்று ஒரு நாள் நான் பேச முடியலையே, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கே. இந்த ஒரு ஆசை, இந்த ஒரு அன்பு, காதல் வேதத்தில் நம்ம நம் வேதத்தின் மேல் நமக்கு இருக்கணும், அந்த நேசம். ஏன்னா சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பத்தொம்போதாவது சங்கீதத்தில் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பவங்களுக்குன்னு போடலை, கர் நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில உலகத்துல கிடைக்காத ஒண்ணு சமாதானம் தான். நம் வாழ்க்கையில சமாதானம் உள்ளவர்களாய் நாம் வாழும்படியா. ஏன்னா இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் சமாதானம் உண்டாக கடவுள்னு தான் சொல்றாரு. உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், உலகம் தரக்கூடிய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகல, உங்களுக்கு நான் சமாதானத்தை கொடுத்து போறேன்றார். சமாதானம்ன்றது கிஃப்ட். அப்போ அந்த சமாதானம் நமக்கு கிடைக்கணும்னா வேதத்தை வாசிக்க கூடாது, வேதத்தை நேசிக்கணும். வேதத்தை நேசிக்கிறவங்க கையில எப்பயும் வச்சிருப்பாங்க, கையில இல்லை ஹார்ட்டில் வச்சிருப்பாங்க. பையன் காதல் எழுதும்போது சொல்லுவான்ல, உன்னை நான் இதயத்துல வரைஞ்சி வச்சிருக்கேன். <laughs> அதுதான் நேசம். உன் பேரை ஹார்ட்டுக்குள்ள எழுதியிருக்கேன்பா, பொய். அப்படி அவன் சொல்றான் நான் அன்புன்னு. அதுபோல் நம் வேதத்தை அப்படித்தான் எழுதணும்னு இயேசு ஆண்டவரே சொல்றாரு. உன் இருதயமாகிய சதையாகிய பலகைகளில் என் நியாய பிரமாணங்களை எழுதுவாயாக. எழுதணும், இருதயத்துல எழுதணும். அதுதான் நேசம். அப்ப என்ன செய்யணும்? நான் முத முதல்ல கர்த்தருக்குள்ள வந்து ஆவியானவரை நடத்தும் போதெல்லாம் என்னென்ன வசனங்கள் எல்லாத்தையும் டைரியில எழுதி எழுதி சின்ன நோட்டில் எழுதிட்டு அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். திருப்பி ஒப்பிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது கஷ்டம். சின்ன வயசுல சீக்கிரம் படிச்சிடலாம். கொஞ்சம் வயசான பிறகு நம்ம அதை மனப்பாடம் அப்படியே படித்து ஒப்பிக்கிறன்ற, ஆனாலும் திருப்பி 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 அந்த வசனங்களை நான் திருப்பி எவ்வளவு நான் மனப்பாடம் பண்ணி வசனங்களை நான் ஒப்பித்து நான் பழகினேனோ அத்தனை ஆசீர்வாதங்களை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அது ஒரு சும்மா இல்லைப்பா, அவர் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் எல்ரோயி.
அவர் எல்ரோய், அவர் கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் என் பா என்னோட சத்தியத்தை நேசிக்கிறா, யாரெல்லாம் என் சத்தியத்தை கையிலே, அதாவது அதை நெஞ்சில் சுமந்துட்டு போறாங்க, யார் யாரெல்லாம் அதுல வாஞ்சையா இருக்கிறாங்க அப்படின்றத அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இன்றிலிருந்து நாம் வேதத்தை எப்படின்னா வேதத்தை நேசிக்க வேண்டும். நேசிச்சா அதை கட்டாயம் நம்ம வாசிக்காம இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, அதை நம்ம உள்ளத்துல என்ன செய்வோம், எழுதி வச்சுக்கிடுவோம். இன்றிலிருந்து நாம் வேதத்தை நேசிப்போமா? இப்படித்தான் பைபிள் படிக்கணும். ரெண்டாவது, அது திருப்பி இன்னொரு வீடியோ வந்து எப்படி எப்படி படிக்கணுன்றதை பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன். பிரியமானவர்களே, அநேகருக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், சரிங்களா? நிறைய பேருக்கு இது வீடியோ போகட்டும், அதுக்கு இது காரணமாக இருக்கட்டும். முன்னால் நான் இப்படி சொல்லவே மாட்டேன், ஆனால் இப்போ நான் இப்படி சொல்கிறேன். காரணம் என்னென்னா, அந்த அல்கிரிதம்ன்றது வந்து அனுப்ப மாட்டேங்குது. அதாவது அது வந்து ஒரு கமெண்ட்டோ ஒரு லைக்கோ வந்தால் நிறையா பேருக்கு இதை அனுப்புது, இல்லைன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. அதுக்காக தான் நான் கேட்குறேன். நீங்கள் அவர் சொன்னது போல் இந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு தான். நீங்கள் அனுப்புங்க. அநேகர் வேதத்தை நேசிக்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணுனாங்கன்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி அது அது வந்து மறுநாளே ஸ்டாப் ஆகாமல் போகுமா, அநேகருக்கு போகுமா. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். God bless you. வேதத்தை நேசிங்க. God bless you.